இன்னைக்கு தமிழ்நாடு அரசுடைய பிரதிநிதியாக போகக்கூடிய முதலமைச்சர் இந்திய அரசுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடிக்கான சம்பந்தம் வேறு. ஒரு கான்ஸ்டிடியூஷனில் இது இரண்டு அரசாங்கங்கள் மத்தியில் நடக்கக்கூடிய உரையாடல்கள், இது வேறு. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கிறது ஜனநாயகத்தில் ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தவறுகளை கடிதம் மூலமாகவோ இல்லை நான் போய் ஆட்சியில் இருக்கேன் இது பண்ணுன்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த எதிர்ப்பை காட்ட வேண்டிய சூழல் வேறு. இன்னைக்கும் தமிழ்நாடு அரசு கடிதங்களின் மூலமாக ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுட்டு இருக்கோம். இப்போ காம்ப்ரமைஸ் எங்கே வருது அப்படின்னா, நாங்கள் வந்து அதிமுக மாதிரி நீட் வேணாம் அப்படின்னு ஒன்றிய அரசு சொன்னோடனே சரிங்க நாங்கள் நீட்டை வந்து ரத்து பண்ணிடுறோம், அதை எதிர்த்து வழக்கு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லலை. உதயமின் திட்டம் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்த போதும் அதை நாங்கள் வந்து எதிர்க்க மாட்டோம், உங்களுக்காக விட்டு கொடுக்குறோம் அப்படின்ற காம்ப்ரமைஸ் கிடையாது. நாங்கள் அரசாக உச்சநீதிமன்றத்தில் 2 நாள் முன்னாடி வழக்கு போடுறோம். 24ஆம் தேதி கூட்டம்னா if I'm right 22ஆம் தேதியோ 21ஆம் தேதியோ கல்விக்கான நிதியை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தரவில்லை என்ற வழக்கை நீதிமன்றத்தில் தொடர்ந்து அதை ஃபைல் பண்ணிட்டு தான் பிரதமரை பார்க்கறதுக்கு போகிறாங்க. சரியா? ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் பாஜகவோடு நெருங்குவதற்கான எந்த நிர்பந்தமும் திமுகவுக்கு கிடையாது.